புலமை பரிசில் பரீட்சையின் சில வினாக்கள் பரீட்சைக்கு முன்னதாக வெளிநபர்களுக்கு வழங்கிய குற்றச்சாட்டின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த மகாரகம தேசிய கல்வி நிறுவகத்தின் பணிப்பாளர், பாடசாலை ஆசிரியர் ஆகியோர் மீண்டும் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்பட்டதை அடுத்து எதிர்வரும் 22ஆம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குருநாகல் தித்தவெல்ல பகுதியைச் சேர்ந்த 58 வயதான மகரகம தேசிய கல்வி நிறுவகத்தின் பணிப்பாளர் புலமைப்பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் தயாரிக்கும் குழுவின் உறுப்பினர் ஆவார். இரண்டாவது சந்தேக நபர் அளவ துல்கேரிய பகுதியைச் சேர்ந்த 49 வயதான அரசு பாடசாலை ஆசிரியர் ஆவார். இவர் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு பகுதி நேர வகுப்புகள் நடத்தி வந்துள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதுடன் பகுதி நேர வகுப்பு ஆசிரியர் பயன்படுத்திய கணினிகள், கையடக்க தொலைபேசிகள் என்பன ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு வருவதால் சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது விசாரணைகளுக்கு இடையூறாக அமையும் என்பதுடன் மக்கள் மத்தியில் குழப்பம் ஏற்படுத்தும் சாத்தியம் உள்ளதால் சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்குவதற்கு ஆட்சேபனை தெரிவிப்பதாக பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர்.
මේ සම්බන්ධයෙන්
இது தொடர்பிலான ஆதாரங்கள் நாடளாவிய ரீதியில் பதிவு செய்யப்படுகின்றது.
ඒ වගේම ඩිවයිස් එහෙම නැත්නම් මේ පරිගණක මේ ආදී දේවල් දෙවෙනි විද්‍යාව මේ ප්‍රශ්න නිර්මාණය කරපු පරිගණක වගේ දේවල් අපරාධ පරිපාලන භාරයට අරගෙන තියෙනවා.
அதேபோன்று இந்த டிவைஸ் கணனிகள் இரண்டாம் பிரதிவாதிகளால் பிரச்சினை தோற்றுவிக்கப்பட்ட கணனிகள் என்பவற்றை குற்றப்புலனாய்வு திணைக்களம் பொறுப்பேற்றுள்ளது.
ඒ දේවල් පරීක්ෂණ
இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றமையினால் அடுத்த தவணை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
ඒ වෙනුවෙන් තමයි ආරක්ෂිත බන්ධනාගාරගත කිරීමක් කළේ.